யமனே நேரடியாக வந்து வணங்கி சென்ற Shivan Kovil, கேட்ட வரங்களை அள்ளித்தரும் சிவன் ஆலயம். கருவறை சிலையை கேமராக்களில் பதிவு செய்தால் பதிவு செய்தவர்களுக்கு ஏதாவது பாதிப்பை தருவார் சிவன் என கூறப்படுகிறது. Ramanathapuram மாவட்டம் Paramakudi யின் மையப்பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ எமனேஸ்வரமுடையவர் கோவிலின் வரலாறு ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் அமானுஷ்யத்தையும் கொண்டதாக விளங்குகிறது. அந்த கோவிலின் பூசாரி கோவிலின் வரலாறு பற்றி விளக்குகிறார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவில் பக்தியும் பயமும் பரவசமும் நிறைந்த கோவிலாக Paramakudi எமனேஸ்வரத்தில் அமைந்திருக்கிறது.
வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா Ramanathapuram மாவட்டம் Paramakudi சிட்டியில் சிவன் கோயில் எமனேஸ்வரத்தில் இருக்கோம். இதை பற்றி, இந்த கோயில் பற்றி history விவரம் எல்லாம் நம்ம சாமி சொல்லுவார். ஐயா வணக்கம்.
வணக்கம். ஹர நம பார்வதீபதே ஹர ஹர மகாதேவா. என்னாருடைய சிவனே போற்றி, என் நாட்டிற்குறைவா போற்றி. வணக்கம் மக்களே, இது யமனேஸ்வரம், யமன் வழிபட்ட ஸ்தலம். அதாவது மார்க்கண்டேய வரலாறோட சேர்ந்த கோயில். திருக்கோடையர் ஆரம்பம், இது முடிவு. அதாவது மார்க்கண்டேயருக்கு 16 வயசுங்கிற மரணங்கிற விதி. இது எப்படி வளரணும்னு எனக்கு கேட்கிற தகப்பனார், எனக்கு சுவாமி சிவபூஜையில பண்ண அனுகிரகம், நீ திருப்பி சிவபூஜை பண்ணு, சுவாமி உனக்கு அனுகிரகம் பண்ணுவார் என்று தகப்பனார் உபதேசம் பண்றார். தகப்பனார் சிவோபதேசம் விட்டு காவிரி கரை ஓரத்தை சுவாமி பிரதிஷ்டை பண்ணி சிவபூஜை பண்ணிட்டு இருக்காரு. சிவபூஜை பண்ணமும் யாரா இருந்தாலும் அரசனாலும் தேவனா இருந்தாலும் யாரும் 100 ரூபா உணரக்கூடாது. அந்த பூஜையில வந்து யமன் அத்துமீறி உள்ள உணர்ந்து போறாரு. சுவாமி என் பூஜையில வந்தவனா துணை உனக்கு என்ன அதிகாரம் சொல்லி யமனை சம்ஹாரம் பண்ணி போறாரு. திரும்பி யமனுக்கு அந்த பதவி வேணுமே. ஏடா வலிக்கும் போது சுந்தரமூர்த்தி நாயனார் போய் சுந்தரமூர்த்தி திருக்கடையை சுற்றி ஒரு 4 இடம் சொல்றோம், அங்கெல்லாம் பிரதிஷ்டை பண்ணி பார்க்குற சாமி அனுகிரகம் பண்ணல. திருப்பி சுந்தரட்ட போய் கேட்க சுந்தரன் புதிய மலையில போய் அகத்தியரை பாருன்ற. அகத்தியர் சொல்றா, இப்பதான் சுவாமி திருக்கடையை அந்த பார்த்துட்டு வரேன். அவர் உருவாக்கின அதே உன் திசையிலேருந்து வடக்கே எம்ம திசை தெற்கு, தெற்கேன்னு வடக்கே பார்க்கவும் இந்த பயர் நின்று இருந்திருக்காரு. உனக்கு என்னடா வேணும்னு கேட்டுக்க, உன் பதவி நான் பார்த்துட்டு இருக்கேன், சுவாமி சொன்னா உனக்கு பதவியை தருவேன்னு சொல்லிட்டு பைரோட குரு உபதேசம் விட்டு சுவாமி தாம பீடத்துல பிரதிஷ்டை பண்ணி தன் இழந்த பதவியை திருப்பி இங்க வாங்கிறார். அவன் வாழ்க்கைன்னு என்ன இழந்தமோ கொடுக்குற தன்மன் சுவாமி கொண்டு சஷ்டி விருத்தி பண்ணிக்கிற விசேஷம், ஆயுஷமும் பண்ணிக்கிற விசேஷம், ஆயுள் குல ஸ்தலம் இது. நவகிரகத்திலே இது சனிக்குல ஸ்தலம். சனி பகவான் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணுற ஸ்தலம். ரொம்ப விசேஷமான ஸ்தலம். அதான் இந்த கோயில் வந்து ரொம்ப வரலாறு நிறையா இருக்கு. கும்பகோணம் பக்கம் இந்த பக்கம் வருது, இங்கிட்ட Madurai meenatchi கோயில் பக்கம் வருது. வரலாறு வந்து நிறைய புரிஞ்சிருக்கா. எங்களுக்கு தெரிந்த செய்தி சொல்லியிருக்கோம். முதல் வந்து இங்கே முதல் கடமை காடாக இருந்தது. அதுக்கப்புறம் மல்லிகார்ஜுனேஸ்வரம் ஸ்ரீசைல வடக்கே ஸ்ரீசைலம் சொல்லுவா. அந்த எல்லாம் சுவாமி மல்லிகார்ஜுனேஸ்வரர் இங்கிருந்து சுவாமி ரொம்ப ரெண்டுமே சேர்ந்தது. முதல் வந்து பாரிவனக்காடு, அதுக்கப்புறம் மல்லிகார்ஜுனேஸ்வரம், அதுக்கப்புறம் தான் யமனேஸ்வரம். முதல் ஆரம்ப கால மூர்த்தி மல்லிகார்ஜுனேஸ்வரர் தான். ஆரம்ப கால ஊருக்குள்ள மூர்த்தி அவர் தான்.
அந்த அம்பா சாமிக்கு அம்பாள் கிடையாது, சுவாமி அம்பாள் ஒரே ரூபத்தில் இருப்பா, லிங்க ரூபத்தில் இருப்பா. மல்லிகார்ஜுனம் ஆரம்ப காலத்து அதுவும் சுயம்பு மூர்த்தி தான். தலை விருஷம் வந்து வில்வ மரத்தடியில் அந்த சுவாமி இருக்கார். அது வந்து இப்போ எங்கள் பெரியவங்க காலத்துலேருந்து ராஜா காலத்துலேருந்து சுவாமி அங்கே தான் இருக்கார். அந்த வந்து நடக்க எடுக்கல, அதே இடத்துல சாமி இருக்கார். ரொம்ப விசேஷமான. அடுத்து இங்கே பைரவர் ரொம்ப விசேஷமான பைரவர். யமனுடைய பதவியை பார்த்த பைரவர், யம பைரவர்னு இருக்கார். இந்த பைரவருக்கு வந்து வாகனம் கிடையாது. மித்த எல்லா கோயிலும் பைரவருக்கு வந்து இடுப்புல வஸ்திரம் சாத்த மாட்டா, நான் வஸ்திரம் சாத்தி. ஏன்னா மந்திரி பதவியை பார்த்ததுனால இந்த பைரவருக்கு வஸ்திரம் சாத்தணும். மருத்துவத்துறை, இராணுவத்துறை, போலீஸ் டிபார்ட்மெண்ட், இந்த மூணுக்குமே இந்த பைரவர் விசேஷமான மூர்த்தி. காசியில் பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் இங்கே அடுத்த தரிசனம் பண்ணா காசியில் அரிச்சந்திர மயானத்துல தான் பார்க்க முடியும். விசேஷமான பைரவர், யமனுடைய பதவி, யமனுடைய கதையை வச்சுட்டு இருக்காரு அந்த சுவாமி. இந்த பேருக்கு யம பைரவர்னு பேரு.
இங்கே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு வரும்போது நந்தி பார்த்தேன். இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம்மா, இது வந்து ராஜநந்தின்னு பேரு. திருவாரூர் ஆதீனத்துக்கு இந்த நந்தி வந்து சின்னமாக வச்சுருக்கா, கொடி சின்னமாக வச்சுட்டு இருக்காங்க. அந்த பழங்காலத்து கோயில் எங்களுக்கு வந்து ரொம்ப விசேஷமான சாமி. அந்த காலத்து பெரியவங்க கனெக்ட் பண்ணி பிரித்து எடுத்து வச்சிருக்காங்க. எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது ராஜநந்தி பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க.
மற்ற கோயிலை விட இந்த கோயிலில் மட்டும் ஒரு கால் மடங்கியிருக்கு, ஒரு கால் நீட்டமாக இருக்குது.
சுவாமி எந்திரிச்சு கிளம்புற மாதிரி இருப்பார். நந்தி வந்து ராஜநந்தி சுவாமி கூப்பிட்டோன்னே எந்திரிச்சு வர்றதுக்குள்ள அதிகாரம் அவருக்கு கொடுத்துருக்காரு சுவாமி. சாமி கூப்பிட்டோன்னு உடனே எந்திரிச்சு வரணும்ல, அதுக்கான இந்த நந்திக்கு வந்து அந்த அமைப்பு சாமி கொடுத்துருக்காரு.
சாமி, இந்த ஆலயத்துக்குள்ள வந்து மொபைலில் வந்து ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன், எடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அது சம்மந்தமாக யாருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது, கேமரா விழுக மாட்டேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதாவது சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி உக்ர, அதாவது சுவாமி உக்ரமூர்த்தி. ரெண்டாவது நம்ம ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, எடுத்தோம்னா அதோடைய பிரதிபலன் நம்ம சந்திச்சே தீரணும். நம்ம ஆன்மீக ரீதியாக சொல்லப்போனா எப்பவுமே மூலஸ்தானத்தை எடுக்கக்கூடாது.
இவ்வளோ தூரம் எங்களுக்கு பேசினது பேட்டி கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி சாமி. ஸோ இங்கே வந்து வழிபடுறதுனால எல்லாருக்கும் நல்லது நடக்குன்னு நாங்கள் நம்புகிறோம்.
எல்லாம் சிறப்பாக இருக்கணும். இதே Paramakudi மா நீ Paramakudi வந்து இறங்கினா அங்கேருந்து 2 கிலோமீட்டர் தான். வைகை ஆற்றை கடந்தாச்சுன்னா நேராக சிவன் கோயில் தான். 2 கிலோமீட்டர் எமனேஸ்வரம் சிவன் கோயில் கேட்டாலே கொண்டாந்து விட்டுருவாங்க.
மார்க்கண்டேஸ்வரர் 16 வயதில் மரணம் என்பது விதி எப்படி என்றால், தன் தகப்பனார் கவடிகாத ஓரத்தில் பூஜை பண்ணும்போது யமன் அத்துமீறி பூஜையில் நுழைந்து விடுகிறார். சிவபெருமான் என்னோட சிவபூஜையை நுழையக்கூடியது அரசனாலும் சரி தேவனாலும் சரி அத்துமீறி நுழையக்கூடாது. யமன் அத்துமீறி நுழைந்ததால் பின் சிவபெருமான் யமனை வதம் செய்து விடுகிறார்.
திரும்பவும் யமனுக்கு அந்த பதவி வேண்டும். அது என்ன வழி? சுந்தர புத்திர நாயனாரிடம் கேட்கிறார். அவரும் திருக்கடையர் சுற்றி 4 இடம் செல்கிறார். சுவாமி அனுக்கிரகம் கிடைக்க திரும்பவும் சுந்தரிடம் கேட்கிறார். பொதிகை மலை அகத்தியர் போய் பார் என்று சொல்கிறார். அகத்தியர் இப்போது தான் திருக்கல்யாணம் பார்த்துவிட்டு வருகிறேன், உன் திசையில் நின்று வடக்கே பார், கால பைரவர் உனக்கு கால பைரவரே வேண்டி நிற்கின்றார், உனக்கு என்ன வேண்டும் என கால பைரவர் கேட்கின்றார். அதற்கு எனக்கு என் பதவி வேண்டும் என சொல்கின்றார். உனக்கு பதவி தருகிறேன், அதற்கு முன் நீ பைரவரிடம் குருவிதசம் பெற்று சுவாமியை தாம பிரஷ்டி செய்து இழந்த பதவியை பெறுகிறாய் என கூறுகின்றார். இவ்வாறு எமனேஸ்வரத்தில் அமைந்துள்ள எமனேஸ்வரமுடையவர் கோவிலின் வரலாறு மிகுந்த சிறப்பு மிகுந்ததாகவும் இருக்கிறது. இந்த கோவிலின் எல்லைக்குள் நுழையும் போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வருகிறது. மிகவும் பக்தியுள்ளவர்களுக்கு சிறந்த சக்தி வாய்ந்த கோவிலாக விளங்குகிறது. எங்கும் கேள்விப்படாத ஒரு வரலாறு என்னவென்றால், யமனே சிவனிடம் வந்து வழிபட்ட கோவில் இந்த கோவில் என்று கூறப்படுகிறது. யமன் வந்து சிவனை வழிபட்டார் என்ற வரலாறு வேறு எந்த பகுதிகளிலும் கேள்விப்பட்டதும் இல்லை. எந்த கோவிலிலும் இது பற்றிய வரலாறு இருப்பதும் இல்லை. அப்படி சிறப்புமிக்க வரலாற்று கோவில் Paramakudi யில் அமைந்திருக்கின்ற இந்த அருள்மிகு ஸ்ரீ எமனேஸ்வரமுடையவர் கோவில். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.